வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி நாலு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதோடு வீட்டில் சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் நடப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல லாபத்தை சந்திப்பதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் எந்த காரியத்தை செய்தாலும் ரெட்டிப்பு லாபம் ஏற்படுவதோடு மற்றவர்களும் உங்களை பாராட்டும் சந்தர்ப்பமும் ஏற்படும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையால் தவிப்பும் தடுமாற்றமும் ஏற்படவே செய்யும். இன்று முக்கியமான பணிகளை பகல் பொழுதிலே முடித்து விடுவது சிறப்பாகும். மதியத்திற்கு பிறகு நிதானமாக இருந்தால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல போராட்டங்கள் நடத்தியும் அதிக உழைப்பு போட்ட பின்பு மதியத்திற்கு பிறகு பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வீர்கள். பகல் பொழுதில் சற்று நிதானமாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு இரட்டிப்பு லாபம் ஏற்படுவதாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் தனி மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு நினைத்த காரியங்களும் நல்லபடியாக நிறைவேறும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த மனப்போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்கள் செய்து மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகளை முடிக்க முடியாமல் சிறு சிறு தடைகள் வந்தாலும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையாலும் உங்கள் பணிகளை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு அனைத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சி அளிப்பதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் செய்து ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குறை கூறியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும்.
இன்று படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்த காரியங்களை உங்கள் புத்திசாலித்தனத்தால் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுநாள் வரை இருந்த சிறு சிறு தடைகளும் முற்றிலும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று பல நாள் ஆசை ஒன்றை சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுநாள் வரை குறை சொல்லியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சி அளிப்பதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.